தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய பஞ்சாங்கம் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, ஆவணி பதினேழு. திதி இன்று காலை ஆறு முப்பத்தி இரண்டு வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று முழுவதும் மகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. நாளைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒம்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திராடம். பொதுவாக ஜாதகத்தில் பன்னெண்டாம் பாகம் வலுப்பெற ஏற்றுமதி தொழில், வெளிநாட்டு வாழ்க்கை. மேலும் ஒரு ஜாதகத்தில் நாம் ஒவ்வொரு பாவகத்தையும் அதற்குரியமாறு நாம் நன்றாக அதற்குரிய வழியில் எடுத்து பலன் உரைக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் லக்கணம் எந்த புள்ளியில் விழுகிறது என்பதை நன்றாக தேர்வு செய்ததற்கு அதற்கு தகுந்தாற்போல் நான் பலன் சொல்லும்போது அந்த பலன் மிகவும் துல்லியமாக இருக்கும். அதுவும் வரும் நபருக்கு பொதுவாக செவ்வாய் நட்சத்திரமும் மிருகசிரிசம் நட்சத்திரமும் வரும் நாளில் துவரை தானம் செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சற்று தோஷம் குறைய வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.